முரசை முழங்கு ட்ராமா திண்டுக்கல் திருப்பின்னு ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நினச்சிட்டு இருந்தேன் அதனால என்ன ரெஸ்ட் பண்ண சொல்லி அங்கே ஆர்டர் போட்டாங்க மேலேருந்து உங்களை ரெரெஸ்ட் பண்ண வரல அவன் சார் நான் பண்ண வந்துருக்கேன் சார் அவன் நாடகத்துக்கு போயிருக்கான் நாளைக்கு நேற்று தான் வருவான் வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி ஒன்று போங்க அப்படி திரும்பி அனுப்பிச்சுட்டார் அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துவிட்டேன் தலைவரை பார்த்து ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்கிறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் ரெடியாக ஆகினார் உடனே குளிச்சி குளிச்சு ரெடியாகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபர்ஸ்ட்டு தான் எப்போவுமே கைதிகள் வந்து சிறைக்கு வந்து நைட்டில் அட்டைக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஒரு நைட்டாக கூட்டு போய் உள்ளே போகிறாங்க எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் மற்ற மாதிரி கொண்டு மாதிரி இருட்டார் இருக்கு போகணும் கைதிகள்லாம் அங்கே அடைச்சி வச்சிருக்காங்கல்ல ஒருத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சில சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழுநோய்கள் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்குறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செவத்தில் இருக்குது அவன் வரிசையாக ஒரு பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் படிக்கிறதுனா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பிடிக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் படித்து படுத்திருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுடனே தெரியாமல் இருக்கல ஒருத்தர் மீஸ்டன் கா கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ தம்பி தம்பியை முடிச்சாரு சாரீண்ணா சாரீண்ணா நீங்க மற்ற அந்த சென்னை சிறைச்சாலையை மருத்துவர் பொறுத்தவரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்ன்னு ஒரு சூப்பரன் இருக்க அந்த சூப்பரன் வந்து பச்சை பாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்ல எலெக்ஷன் நிற்கிறாரு அப்போ வந்து என் என் சோமனு அந்த திமுக அவரு திரு நடராஜன் அவர் ஏத்திருந்து ஜெயிச்சிட்டாரு அதுல அவருக்கும் அது மிஸ்ஸா கேதிங்கிறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும் ஒரு ஒரு கேதிக்கும் ஃபேன் போட்டு கொடுக்கணும் பெட் கொடுக்கணும் கொசு வரை கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் ப்ரெஷ் கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனா எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசையா புழக்க வச்சிருக்காங்க யூரியனுக்கு ஒரு பானை குடிதண்ணீர் ஒரு பானை பக்கத்து பக்கத்தில் இருக்கும் அந்த மாதிரி அது சில பேர் பாஸ் ஆகி வழிவோம் ஏப்பா என் ஒன்பது ஒன்பது மணிக்கு போறதுனால அதுதான் இருந்து டாய்லெட்லாம் காலையில் தான் எழுச்சு போகணும் ரெண்டு மூணு இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அதுக்குள்ள அந்த நூறுக்குற போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்ல ஒரு எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அது ஆயுள் கைதி இருக்காங்களாங்க அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க ஓ வரிசையா பத்து ரூபாய் இருக்குன்னு பத்தாம் நம்பர்ல கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் நம்பர்ல இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு அடிச்சு முடிச்சாவிட தெ தெளிஞ்சிடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷ்டி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துருப்பாங்க பயில் பயில் அடிப்பை அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் உயிரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாமல்